வர வர பார்வதி ரொம்பவே அட்டென்ஷன் சீக்கரா மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே விக்ரம கேமரா முன்னாடி நிக்காதீங்க, என்னுடைய வியூவை மறைக்கிறீங்கன்னு சொன்ன விஷயத்துல இருந்து இப்ப வரைக்கும் கேமரா முன்னாடி அவங்க பண்ணாத அட்டகாசமே கிடையாது. இப்போ ரீசெண்டா கொடுத்திருக்க டாஸ்க்ல அவங்க கியூசியா இருக்காங்க. அதாவது அவங்களுடைய வேலை என்னன்னா, மத்த கண்டஸ்டன்ட் எல்லாமே அதுல பார்ட்டிசிபெண்டா இருக்கும் பொழுது அவங்களுடைய கடையில போயிட்டு இவங்க குவாலிட்டி செக் பண்ணணும், இதுதான் அவங்களுடைய வேலை. ஆனா பார்வதி இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு எஃப்ஜே கிட்ட வம்பிழுத்திருக்காங்க. எஃப்ஜே உடைய கவுண்டர்ல போய் உட்காந்துக்கிட்டு கவுண்டர் மேலேயே ஏறி உட்காந்து இது என்ன அது என்னன்னு கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. எஃப்ஜேவும் அதுக்கு பொறுமையா பதில் சொல்லிட்டு இருந்தாலுமே ஒரு லெவலுக்கு மேல கீழே இறங்கி நின்னு பேசுங்க, ஏன் இந்த இடத்துல வந்து இப்படி உட்காடுறீங்கன்னு கேட்ட உடனே நான் கியூசினா என்ன வேணாலும் பண்ணுவேன்னு பார்வதி சொல்றாங்க. கியூசினா குவாலிட்டி செக் பண்றவங்க, அப்போ சுத்தபத்தமா நீங்களும் தானே இருக்கணும், அப்போ அவங்க மட்டும் போய் சாப்பிடுற இடத்துல ஏறி உட்காரலாமா? அதுதான் எஃப்ஜேவும் அந்த எபிசோட்ல நீங்க கியூசியா இருக்கலாம், அதுக்குன்னு சாப்பிடுற இடத்துலதான் உங்க டிக்கிய கொண்டு வந்து வைப்பீங்களான்னு கேட்டுட்டாரு. உடனே பார்வதியும் ஏன் உங்க வாயில இருந்து இவ்ளோ திமிரான பேச்சு வெளியே வருதுன்னு எனக்கு தெரியலன்னு சொன்னதும், நீங்க திமிரா ஏறி உட்கார்ந்ததுனாலதான் எனக்கு திமிரான பேச்சு வெளியே வருதுன்னு எஃப்ஜே சொல்லிட்டாரு. உடனே பார்வதி காண்டாகி அந்த டேபிள்ல இருந்து இறங்கவும் செஞ்சுட்டாங்க. இதை தொடர்ந்து இவங்க bigg boss ஹவுஸ்ல இருக்கிறதுனால ஒரு சில ஃபெசிலிட்டிஸ அவங்களால யூஸ் பண்ணிக்க முடியாது. முதல் விஷயம் சாப்பாடு. இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு திவாகரும் பார்வதியும் அங்க இருந்த கண்டஸ்டன்ட் கிட்ட தங்களுக்கு வேண்டியதை வாங்கி சாப்பிடவும் செஞ்சாங்க. பார்வதியுடைய இந்த மாதிரியான அட்டென்ஷன் சீக்கிங் விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.